திருநெல்வேலியில என்ன சார் ஜனநாயகத்தை போட்டு இவ்வளவு கேலி கூத்தாக்குறீங்க? நீங்களே ஒரு 38 பேர் போறீங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றுறீங்க, நீங்களே ஆஜராக மாட்டீங்க. மக்கள் என்ன அவ்வளவு கோமாளியா தெரியுதா சார் திமுக?
அந்த சனாதனம் எங்களுக்கு ஏற்புடையது. அந்த சனாதனம் ஏற என்ன பிரச்சனை இருக்கு?
ஏற்புடையது.
தாழ கிடப்புற தற்காக்கணும்.
அப்ப நீங்க சனாதானத்துக்கே ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஒரு அளவுகோல் வச்சிருக்கீங்களா?
அப்போ அப்படி அல்ல, அந்த நிகழ்ச்சிக்கு வராங்க, அந்த நிகழ்ச்சியில கொண்டு வச்சுட்டு நம்ம பிரதமர் வந்து கோபேக்னு சொல்ல முடியுமா? அதில் வந்து நம்ம ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் வந்து உட்கார வச்சு நம்ம சத்தம் போட முடியாது. அது ஒரு அநாகரிக செயலாக பார்க்கப்படும். ஏன்னா ஒரு அரசு நிகழ்ச்சி.
வணக்கம் அன்பு நண்பர்களே. திராவிட முன்னேற்ற கழகத்துல கருத்தியல் ரீதியா இன்றைக்கும் பேசக்கூடிய அமைச்சர்கள்ல மிக முக்கியமானவர் மனோ தங்கராஜ். பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். நிறைய கேள்விகள் அவர்கிட்ட நம்ம கேட்கறதுக்கு இருக்கு, அவர்கிட்டே பேசலாம். வணக்கம் சார். சார், பாராளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்கள் மட்டுமே இருக்கு. இன்னொரு பக்கத்துல மிக்ஜாம் புயல் சென்னையை புரட்டி எடுத்திருக்கு. தென் மாவட்டங்கள்ல கடுமையான மழை சேதம். இப்படியான சூழல்ல இளைஞரணி மாநாடு தேவைதானா சார்?
திமுகவை பொறுத்தவரையில் பேரறிஞர் அண்ணா அழகாக சொல்லுவார், திமுகவின் பொதுக்கூட்டம் என்பது ஒரு மாலை நேர பல்கலைக்கழகம்னு சொல்லுவார். எனவே இது வந்து திமுக வந்து கருத்தியல் பேசக்கூடிய ஒரு இயக்கம். இந்த இயக்கம் வந்து பல விஷயங்களை பேச வேண்டியது இருக்குது, மக்கள்கிட்ட சென்று சேர்க்க வேண்டிய செய்திகள் இருக்கிறது. அப்படி நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய கூட்டங்கள் என்பது எங்கள் இயக்கத்தை ஆரம்பித்த பேரறிஞர் அண்ணாவின் பாணியில் சொல்லணும்னா இது வந்து ஒரு பல்கலைக்கழகம் போன்றது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் சமூகத்திற்கு சில செய்திகள் சொல்ல வேண்டிய நிர்பந்தமான தேவை இருக்கிறது. அந்த தேவையின் அடிப்படையில் தான் அந்த கூட்டம் கூட்டப்படுகிறது.
சார், முந்தைய அதிமுக ஆட்சியில பாஜக எதிர்ப்பு இப்பவும் நீங்க பண்றீங்க, அதை நாங்க குறைத்து மதிப்பிடல. அதே நேரத்துல முந்தைய அதிமுக ஆட்சியில கோ பேக் மோடிங்கிற கோஷமா இருக்கலாம், இன்னும் இன்னும் வலுவா பேசுறீங்க. இப்ப தேடி தேடி போய் மோடியை பாக்குறது, அமித்ஷாவை பாக்குறதுன்னு உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களையே அனுப்பி வைக்கிறது, எப்படி இந்த அரசியலை புரிஞ்சுக்கிறது?
அது என்னன்னா, இந்த குற்றச்சாட்டை வைக்கக்கூடியவங்க மறுபக்கத்தில் என்ன பேசுறாங்கன்னா, இந்த மாநில அரசு அரசியல் தான் பேசுது, ஒன்றியத்திற்குடைய அரசை பார்த்து நிதி கேட்கல, ஒன்றியத்திற்குடைய அமைச்சர்களை பார்த்து நிதி கேட்கல, ஒன்றியத்தில் போய் ஏதாவது நம்முடைய மாநில பிரச்சனைகளை இவங்க பேசவில்லை என்று சொல்லுகிறார்கள். அப்போ ரெண்டு ஸ்டாண்ட் எடுக்காங்க. நீங்கள் வந்து போகலைன்னா போகலைன்னு சொன்னாங்க. அதனால தான் திமுக வந்து ஒரு தெளிவான ஒரு கோடை போட்டிருக்குது. அரசியல் ரீதியாக, கருத்தியல் ரீதியாக நாங்கள் வந்து பாஜகவை, அதனுடைய கொள்கைகளை, அது சமத்துவத்திற்கு எதிரான கொள்கையை, சாதிய கட்டமைப்புக்கு எதிரான கொள்கையை, அதே போன்று அவங்களுடைய பாசிச கொள்கைக்கு ஒரு முழுமையான எதிர்ப்பை தெரிவிப்பது, அதை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதே போன்று எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்துகிற மாநில சுயாட்சி கருத்தாக இருக்கட்டும், மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள் பெறுவது, இது போன்ற எங்களுடைய கோரிக்கைகள், அதை நம்ம வந்து வலுப்படுத்திட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து மாநில மக்களுடைய உரிமைகள் சார்ந்த கோரிக்கைகளை முன்வைப்பதில் தயக்கம் காட்ட வேண்டாம் என்ற அந்த நிலைப்பாடை தவிர இதில் வேற எந்த ஒளிச்சு விளையாட்டும் இதில் இல்லை. அவங்க சொல்லுற மாதிரி ரெண்டும் ரெண்டும் செப்பரேட் ஐடென்டிட்டி. ஒன்று வந்து நம்ம மாநில அரசினுடைய நடத்துகின்ற ஒரு அரசாக முதல்வராக என்ன செய்வது, அதில் ஒன்றிய அரசோடு நம்முடைய நிலைப்பாடு என்ன.
இல்ல, ஒரு விளையாட்டு விழாவுக்கு அழைக்கிறதுங்கிறது அவர் சென்னை வந்திருக்கும் போதே அந்த அழைப்பிதழை கொடுத்திருக்கலாமே. இந்த தனிமையில போய் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற கேள்வி முக்கியமானதா?
இல்லை சாதாரணமாகவே அந்த புரோட்டோக்கால்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஒரு திருமணத்துக்கு ஒரு ஆளை அழைக்கிறோம், நம்ம ரோட்டில் பார்த்து எடுத்துட்டு கல்யாண சீட்டை கொடுத்து நான் வரவே மாட்டான், அது வந்து அவமரியாதை மாதிரி ஆயிடும்.
அதுல இவர் பிரதமருங்கிறதுனால
அப்போ நிச்சயமாக ஒரு பிரதமரை வந்து வந்த வழியில கூட முடியாது.
இல்ல, இப்ப பிரதமரை நீங்க இந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப மதிக்குது, இதே மாதிரி அதிமுக மதிச்சப்பதானே அது மேல விமர்சனத்தை அள்ளி வீசுனீங்க.
நீங்கள் மதிப்பு என்பது வேறு. இப்போ நீங்கள் வந்து பிஜேபி வந்து நம்ம பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மதிக்கவே இல்லை, நான் அதுக்குள்ளே போகலை. ஆனால் திமுக வரலாறு நீங்கள் பாருங்கள், கலைஞர் பாருங்கள். நீங்கள் வந்து நம்முடைய அன்றைக்கு இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் சந்திரபாபு நாயுடை பார்த்து ஃப்ராடுன்னு சொன்னாங்க. அவரை அத்வானியை பார்த்து அவர் செலக்டிவ் அம்னீசியான்னு சொன்னாங்க. இப்படி பல தலைவர்களை பற்றி ஒரு பர்சனலைஸ்டு விமர்சனங்கள் கூட அவங்க வச்சது பார்க்க முடியும். ஆனால் கலைஞர் யாரையா வச்சிருக்காரா? வைக்கல. அவர் அரசியல் ரீதியாக எல்லாரையும் எதுக்க வேண்டிய எதிர்ப்பார், ஆதரிக்க வேண்டியதை ஆதரிப்பார். இப்போ அவருடைய பாணியில் நம்ம பார்த்தோம்னா இப்போ நம்ம இதில் தெளிவான இதுதான், நம்முடைய உரிமைகள், நம்முடைய கொள்கை, மக்களுக்கான விஷயங்கள், இதில் நம்ம தெளிவாக பிஜேபி கொண்டிருக்கின்ற திட்டங்களை எதிர்ப்பது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நம்முடைய உரிமைகளை கேட்பது, நம்முடைய அரசு சார்ந்த நிகழ்ச்சிகள், அதில் வந்து நம்ம ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் வந்து உட்கார வச்சு நம்ம சத்தம் போட முடியாது. அது ஒரு அநாகரிக செயலாக பார்க்கப்படும். ஏன்னா ஒரு அரசு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு வராங்க, அந்த நிகழ்ச்சியில் கொண்டு வச்சுட்டு நம்ம பிரதமர் வந்து கோபேக்குன்னு சொல்ல முடியுமா? முடியாது.
இல்ல, முந்தைய அதிமுக வரவேற்றதை நீங்க விமர்சனம் செய்த கட்சி தானே திமுக.
நீங்கள் வந்து
அந்த என்னுடைய கேள்வி வந்து ஆட்சியில இருக்கும்போது வரவேற்கிறீங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடிங்கிற கோஷம் முன்வைக்கிறீங்க. அதிமுக ஆட்சியில இருக்கும்போது வரவேற்றதை தானே ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணாங்க.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதிமுக விமர்சித்ததுக்கான காரணத்தை நான் 1 2 சொல்ல. இப்போ ஜிஎஸ்டி இருக்குது, ஜிஎஸ்டியில் அந்த அம்மையார் எடுத்த ஸ்டாண்ட் ஒன்று. அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இயற்கை எதிர்க்கிறார்கள், உடனடியாக ஒரு அந்தர்பெல்ட்டி அடிக்குது அவர் எடப்பாடி தலைமையிலான அதிமுக அப்படியே கூட போயிட்டு அதே போல் நீங்கள்
அவங்களும் ஒரு கட்டத்துல அமைச்சர் ராஜேந்திர பாலாஜில மோடி எங்க டேடினே பேசிட்டாரு.
பேசிட்டார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்படி பல விஷயங்கள் சொல்றாரு. அது நீட் விஷயமா இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கான உரிமைகளாக இருக்கட்டும், நம்ம ஷேர் வாரதுலையாக இருக்கட்டும். இல்லை எக்ஸாம்பிள் 2015 அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ வந்து நிதி கிடைக்கல, அப்பவும் கிடைக்கல, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் அதை வலியுறுத்தி பேசினோம். ஆனால் அதிமுக வாயை திறக்கல.
அப்போ அவங்க அடிமேல் அடித்தாலும் நாங்கள் வந்து நம்ம உரிமைக்காக கூட குரல் கொடுக்க மாட்டோம் என்கின்ற ஒரு தோரணையில் அவங்க இருந்தாங்க. திமுக பொருந்தாது. நம்ம வலுவாக நம்ம கோரிக்கைகளை வைக்கும், எந்த சமரசம் வேண்டி வைக்கும். இது அரசுக்கும் அரசுக்கும் உள்ள தொடர்பு. இதை கட்சியோடு முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லை. திமுகவின் நிலைப்பாடு, பாஜகவின் நிலைப்பாடு அது வேற. அரசு என்று வருகின்ற நேரத்தில் ரெண்டு அரசு நம்ம சில இடங்கள்ல இணக்கமாக போய் தான் ஆகணும். அதுதானே தவிர வேற எதுவும் இல்லை.
சரி, இப்ப அதிமுகவும் ஒரு உறுதியான நிலைப்பாடை இப்ப எடுத்திருக்காங்க, பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு வந்து அவங்க இன்னும் அதில் தெளிவுபடுத்தலை. பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டில் ஒரு அமைதியான ஒற்றுமையான சூழ்நிலையை சீர்குலைக்கிறது. அது வந்து மாநிலங்களுடைய உரிமைகளில் கை வைக்குது, மாநிலங்களுக்கு வர வேண்டிய நிதி பங்களிப்பை பங்களிக்க வைக்கல, மதவாத அரசியலை முன்னிறுத்துகிறது, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தலை, அரசமைப்பு சட்டத்தை அவர்களுக்கு ஏற்றவாறு அதை வளைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள், இந்திய ஜனநாயகத்தினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது, இந்த நாடு ஒரு சர்வாதிகாரத்துக்கு நேராக பிஜேபியால் எடுத்து செல்லப்படுகிறது. இப்படி ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல, அண்மையில நடந்த பொதுக்குழுல கூட எடப்பாடி பழனிசாமி பேசுறப்ப காங்கிரஸ் பாஜக ரெண்டுமே மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தமிழ்நாட்டை நடத்துதுன்னு நேரடியா ஒரு விமர்சனம் அவர் பேச்சுல சொல்லியிருக்காரு.
நீங்க ஏதாவது ஒன்று சொல்லணும், அந்த பதில் தான் இது. ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை.
ஓகே.
நீங்க சித்தாந்த ரீதியாக எதுக்காங்களா, இல்லை நம்ம உரிமைகள் கிடைக்கலன்னு எதுக்காங்களா? இது வந்து ஜெனரலைஸ்டு சொல்லணும், பொதுப்படையான ஒரு விமர்சனம். அதாவது நம்ம சொல்லுவோம், ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லணும், அதுக்கு வேண்டி பேசக்கூடிய இதுதான். இப்போ நான் வந்து ஏன் கூட்டணி விட்டு வெளியே வந்தேன், அதுக்கு ஒரு காங்கிரீட்டான பதிலுன்னு சொல்லலாம், ஒரு சின்ன ஊரில் சொல்லுவோம் சப்ப கட்டுன்னு கட்டலாம். இது வந்து ஒரு காங்கிரீட்டான பதில் இல்லை. இப்போ திமுக ஏன் பிஜேபியை பக்கத்தில் நாங்கள் போக மாட்டோம் என்பதற்கு சரியான விளக்கத்தை நாங்கள் தந்துட்டு இருக்கோம். பிஜேபி உடைய கொள்கையில் அது முழுமையான ஒரு பாசிச கொள்கை, ஒரு வர்க்க சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய ஒரு கொள்கை அவங்கள்ட்ட இருக்குது. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா திமுகவுடைய பொது உடைமை சித்தாந்தத்திற்கு நேர் எதிர்மறையான சித்தாந்தத்தை கையில் வைத்திருப்பவர்கள். அதை அவங்க நிறைவேற்ற வேண்டும் என்பது மோடி பொறுப்பேற்ற பிறகு மிக வேகமாக நடைபெறுகிறது. அப்போ அதனால தான் நம்ம அதை வந்து எதுக்கும் இந்த மாதிரி ஏடிஎம்கே சொல்ல சொல்லுங்க, சொல்லுவாங்களா?
இல்ல, இப்ப அதிமுக இப்ப நீங்க கேட்ட மாதிரி அவங்க சொல்லல அப்படிங்கிற விமர்சனம் ஒரு பக்கம். கோயம்புத்தூர்ல அவரை கூப்பிட்டு கிறிஸ்தவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க எடப்பாடி பழனிசாமி. அண்மையில மதுரையில எஸ்டிபிஐ ஒரு பெரிய அளவுல ஒரு மாநாடை போட்டு எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அப்ப சிறுபான்மையினர்களும் நம்புறாங்க தானே அதிமுக, அப்படித்தானே அதை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
இப்போ நீங்கள் வந்து எஸ்டிபிஐ போன ட்ரிப்பே வந்து திமுக கூட்டணியில் இருந்தது அல்ல. இப்போ சிறுபான்மை மக்கள் வந்து ஒரு சில இடங்களில் அவங்க சில இடங்களில் கூப்பிட்டுருக்கலாம். நீங்கள் அதில் வந்து நான் அதை வந்து குறை சொல்ல விரும்பலை.
ஒரு அரசு இருக்க சமயத்தில் அவங்க வந்து சில சில வருத்தங்கள் இருக்கிறான், போயிருக்கிறான். ஆனால் அது தேர்தலுக்கு அதை கொண்டு போவாங்க, அது ஒரு அரசியலில் ஒரு ஒருங்கிணைப்புன்னு கூட நம்ம எடுக்க முடியாது.
இல்லப்பா, உங்க கணிப்படி அதிமுக சிறுபான்மையினர் வாக்குகளை உங்க திமுக வாக்குகளை சேதமே பண்ணாதுன்னு பாக்குறீங்களா?
இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சிறுபான்மை மக்கள் மத்தியில் ஒரு சாலிட் ஓட் பேங்க் இருக்குது. அந்த சாலிடான ஓட் பேங்கில் பாதிப்பு வராது என்பது எங்களுடைய நம்பிக்கை. ஏன்னா இப்போவும் பல்வேறு விஷயங்கள் வந்து சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடியதும் அவர்களுக்காக குரல் இங்கே மட்டும் இல்லை, நாடாளுமன்றத்தில் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் ஒரு முழுமையான குரலை கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஆனால் அதை வந்து சிறுபான்மை மக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள் நான் நம்புகின்றேன்.
சார், இன்றைக்கு இருக்கிற திமுகவினுடைய முகம் சாமி கும்பிடுறதுக்கு எதிர்ப்பு இல்லை, ஆனா கும்பிடுறேன் சாமின்னு சொல்றதுக்கு எதிர்ப்பு, ஒரு ஆதிக்கமான ஒரு நிலைக்கு எதிராக இன்னைக்கு நிக்கிறீங்க. ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் போன்றவங்களாம் சனாதனம் பத்தி பேசிட்டு இருக்காங்க. நேற்று முன்தினம் கும்பகோணத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சி, சனாதன பொங்கல் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிருக்காங்க இந்து மக்கள் கட்சி. அதுல திமுகவோட எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன்கிறவரே சிறப்பு விருந்தினராக கலந்து அதுவும் ஒரு சர்ச்சையா இருக்கு. அப்ப ஒரு பக்கம் பாலுக்கும் காவல், இன்னொரு பக்கம் பூனைக்கும் காவல்ங்கிற நிலைப்பாடு தான் திமுக நிலைப்பாடு.
இப்போ நான் வந்து அண்மையில் ஒரு நல்ல ஆன்மீகம் தெரிந்த ஒருவரோடு நான் பேசி கொண்டிருந்தேன். ரொம்ப தெளிவாக விளக்கமாக பேசினார். வட இந்தியாவில் அல்லது ஆரியத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சனாதனம் என்பது வேறு, தமிழ் இலக்கியங்களில் சொல்லியிருக்கக்கூடிய சனாதனம் என்பது வேறு. ஒரு உதாரணமாக நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் வைகுண்டர், ஐயா வைகுண்டர் வாழ்ந்தார். அவர் பல போதனைகளை சொல்லியிருக்கிறார். அவர் சனாதனத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கக்கூடிய சனாதன தர்மம் என்பது தாழ கிடப்பவர்களை தற்காப்பது தான் தர்மம் என்று சொல்லி அதை சனாதனமாக சொல்லுகிறார்.
தர்க்கம் தர்மங்கிறார்.
அந்த சனாதனம் எங்களுக்கு ஏற்புடையது.
ஓகே,
அந்த சனாதனம் என்ன பிரச்சனை இருக்கு?
ஏற்புடையதுங்கிறீங்க.
தாழ கிடப்பறை தற்காக்கணும்.
அப்ப நீங்க சனாதனத்துக்கே ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஒரு அளவுகோல் வச்சிருக்கீங்களா?
அப்போ அப்படி அல்ல, நீங்க ஆரியத்தில் சொல்லப்படுகின்ற சனாதனம், அந்த சனாதனம் என்பது அது வந்து எங்க முடிச்சு போடுவாங்க? அந்த மனுநீதி சாஸ்திரத்தோடு,
ஏற்றத்தாழ்வுகள்ல.
அந்த பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கின்ற நிலையில் கட்டமைக்கப்பட்ட மனுவின் அடிப்படையினால சனாதனம். அதுதான் ஆரியர்கள் பேசுகின்ற சனாதனம், அல்லது வட இந்தியாவில் இன்றைக்கு பேசப்படுகின்ற சனாதனம். ஆனால் இங்கு நம்முடைய தமிழ் வரலாற்றில் இப்ப திருமூலர் எடுத்துடுங்க, அவர் என்ன சொல்றாரு? ஒன்றே குலம் ஒருவனே தேவன், உள்ளம் திருக்கோயில்னு சொல்லிட்டாரு.
தேவன்
உள்ளம் தான் திருக்கோயில் ஆனு சொல்றாரு.
உன் உடம்பு ஆலயம்ங்கிறார்.
அப்போ நீங்க எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ் வழக்கப்படி மரபுப்படி இன்றைக்கு இங்க வந்து நம்முடைய உள்ளம்தான், நம்முடைய மனசு தான், நம்முடைய செயல்பாடு தான். இதை தான் வந்து நம்ம ஒரு வழிபாட்டு முறையாக வைத்திருக்கின்றோம். இதை வந்து அண்மையில கபலீகரம் செய்வதற்கான சில முயற்சிகள் ஏற்பட்டது.
அதில் வந்து மக்கள் தெரியாதனமாக போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அதில் வந்து ஒரு சர்ச்சையே வருது. எனவே அங்கே பேசப்படுகிற சனாதனத்திற்கும் இங்குள்ள சனாதனத்திற்கும் சம்பந்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்மையில் பேசுகிறேன் ஒரு ஆன்மீகவாதிட்டு, அவர் தெளிவாக இதே கருத்தியலை தான் அவர் என்கிட்ட சொன்னார்.
சார், இப்ப மத்திய அரசு தொடர்ந்து பாஜக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பல வகைகள்ல நெருக்கடி கொடுத்துட்டு வருது. அதுல மிக முக்கியமா செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில இருக்காரு. பொன்முடி தன்னுடைய அமைச்சர் பதவியவே இழந்திருக்காரு. அடுத்தடுத்து அமைச்சர்கள் வழக்குகள்ல சிக்கியிருக்காங்க. தங்கம் தென்னரசுவா இருக்கலாம், அது மாதிரி KKSSR ராமச்சந்திரனா இருக்கலாம், ஐ பெரியசாமியா இருக்கலாம். இந்த வகையான அழுத்தம்லாம் இது அரசியல் அழுத்தம் தானா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நீங்கள் தம்பி இதை என்ன நினைக்கிறீங்க?
இல்ல நான் என்ன கேட்கிறேன் சார், கம்யூனிஸ்டுகள் எங்கேயாவது இந்த மாதிரி வழக்குல சர்ச்சைகள்ல சிக்கிறாங்களா?
நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லியில் பார்ப்போம், அந்த மணிஷ் சிசோடியா, இன்னும் ஒரு சிலர் அங்கே சிஎம்ஏ ஒரு த்ரில்லிங்கில் கொண்டு போகிறான்.
அவங்களே எதிர்கட்சி தான்.
இதை பற்றி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ஷிண்டே இப்போ அவங்க கூட இருந்தாலும் அவங்க எல்லாம் சிவசேனா இருந்துச்சு, என்னெல்லாம் நெருக்கடி கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலமாக நம்ம சொல்ல முடியும். வெஸ்ட் பெங்காலில் என்ன பண்ணிட்டு இருக்கான்,
இல்ல என்னுடைய கேள்வி வந்து மடியில கனம் இல்லைன்னா வழியில நமக்கு பயமும் இல்லை சார்.
அது திமுக பயப்படலை இல்லை. இப்போ நீங்கள் வந்து திமுக
இல்ல ஏதோ ஒரு ஆதாரம் இல்லாம அவங்க சிக்க வைக்க மாட்டாங்கல்ல மத்திய அரசு. ஏன்னா இப்ப கம்யூனிஸ்டுகள் யாருமே இப்போ எம்எல்ஏக்களா இருக்காங்க, எம்பிக்களா இருக்காங்க, எங்கேயாவது இடதுசாரிகள் இந்த மாதிரியான சர்ச்சைகள்.
நீங்கள் வந்து பொதுப்படையாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இடி போட்ட வழக்கு, இடி போட்ட வழக்கில் எத்தனை பர்சன்டேஜ் ஒரு ட்ரையலுக்கு வந்திருக்குன்னு ஒரு போட்டிருந்தாங்க. 0.5%, 1% கூட இல்லை.
ஓகே.
ஒரு நிறுவனம் 1% கூட இல்லாத வழக்குகள் தான் அவங்க அப்போ 100 வழக்கு போட்டால் 0.5னா எவ்வளவுக்கு சின்ன பர்சன்டேஜ், அதான் அந்த வழக்கு நிலைக்கே வருது. அப்போ அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் எத்தனை தண்டனைக்குரிய குற்றமாக வரப்போகுது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஈடியில் இருக்கக்கூடிய ஆட்களுடைய நேர்மை எவ்வளவு பெரிய விவாத பொருளாக கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது.
எனக்கு மதுரை சம்பவம் ஒரு உதாரணம்.
மதுரை சம்பவம் ஒரு உதாரணம், வட இந்தியாவில் பல சம்பவங்கள் நடந்துட்டு. அப்போ இப்படி வர சமயத்தில் இது ஒரு காலகட்டத்தில் ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற நிறுவனமாக இருந்த நேரத்தில் அன்பயாஸ்டாக இருந்த காலகட்டத்தில் அது நல்லா செயல்பட்டுருக்கலாம். இது குரங்கின் கையில் கிடத்த பூமாலை போன்று இன்றைக்கு இடியாக இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், இந்த நிறுவனங்கள்லாம் அரசியலுக்காக வளைந்து கொடுக்கக்கூடிய நிறுவனமாக தான் செயல்படுகிறது என்பதற்கு வேற எந்த எடுத்துக்காட்டும் வேண்டாம். ஒரே கேள்வியில முடிக்கலாம். நீங்கள் வந்து ஷிண்டே வெளியே இருந்துச்சு, ஷிண்டே மேலே வழக்கு போட்டீங்க. இப்போ ஷிண்டே உங்க கூட வச்சு சிஎம் மட்டும் ஆக்கிட்டீங்க. அந்த வழக்கை இடி நடத்துதா? ஏன் நடத்தலை? அந்த வழக்கில் அவரை கைது செய்ய வேண்டியது என்ன?
அப்போ இன்னொரு பக்கம் பிஜேபி மீது எத்தனையோ குற்றச்சாட்டுகள் எத்தனையோ அமைச்சர் மீது இருக்கு. ஒரு மாநிலத்திலையும் ஒரு பிஜேபி பேர்லையும் எந்த வழக்கு போடவோ எந்த வயலேஷன் போகிறதுக்கோ அவங்க போகலைன்னா அவங்க எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு இதை விட எடுத்துக்காட்டே இல்லை. திமுக பொறுத்தவரை பல வழக்குகளை சந்திச்சிருக்கு, இந்த வழக்குகளை சந்திக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், இப்ப ஆவின் உங்க துறை ரீதியா உள்ள வந்தோம்னா சார், அது தொடர்ந்து ஆவின்ல வந்து பல சர்ச்சைகள் அவ்வப்போது வருது. நீங்க அப்பப்ப பதில் சொல்லிட்டும் இருக்கீங்க. ஒரு குழந்தை தொழிலாளர்கள் வச்சிருந்தாங்கன்னு ஒரு சர்ச்சை வந்துச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொழுப்பு பால் சம்பந்தமா ஒரு சர்ச்சை வந்துச்சு. அதெல்லாம் விட பாத்தீங்கன்னா முந்தைய அதிமுக ஆட்சியில 35 லட்சம் லிட்டர் இருந்த அந்த பால் விற்பனைங்கிறது இப்ப 30 லட்சமா குறைஞ்சிருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. இதெல்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
எங்களுக்கு இலவசமாக கொஞ்சம் விளம்பரம்,
<laughs>
நல்ல விளம்பரம், அது ரொம்ப மகிழ்ச்சி தான். அது ரொம்ப இலவசமாகவே வருது. நீங்கள் தம்பி குழந்தை தொழிலாளர்னு சொன்னார், ஆதாரமே இல்லை. ஒருத்தர் ப்ளீச்சிங் பவுடர்னு சொன்னார், அவரை மேட்ச் போச்சு இல்லை. இன்னொருத்தர் நான் ஆடு மேய்க்க சொன்னார், அவருக்கு ஆடும் தெரியாது மாடும் தெரியாது ஒன்றுமே தெரியாது.
<laughs>
அவர் பேசுகிற எதுக்குமே ஆதாரங்கள் இல்லை. இந்த பால் வந்து தம்பி இந்த வாரது வந்து எப்போவுமே ஒரு ஸ்டெடி ஃப்ளோவில் வராது, ஏற்ற இறக்கங்கள் வரும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மோசமான சீசன். இப்போ வந்து பால் வந்து சாதாரணமாக குறையக்கூடிய சீசன்.
ம். ம்.
இது 2 months கழிஞ்சுன்னா சீசன் கூட இதில் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்கும்.
ஓகே.
அது ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருந்தது. ஆனால் திமுக வந்த பிறகு இதை தனியார் பால் பண்ண என்ன ஆரம்பிச்சிருக்கா? இது அப்படி ஏதாவது மாற்றி விட்டுருக்கா? இல்லை.
ம்.
நீண்ட காலமாகவே இந்த துறையில் வந்து ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். இவன் மேய்ச்சல் எல்லாம் எவ்வளோ குறைஞ்சிருக்கு.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு நான் கருங்கல்ல என்னுடைய சொந்த வீட்டில் போயிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன பையனாக இருக்க சமயத்தில் எப்போதுமே 4-5 மாடு நிற்கும். இப்போ ஏன்ட்டா சென்னையில் தான் ஒரு மாடு இருக்குது, இங்கே எனக்கு மாடு இல்லை.
ம்.
ஏன்னா இங்கே வந்து நான் வந்துட்டு போயிட்டுருக்கேன், சூழ்நிலைகள் சரியில்லை, அதை கவனிக்கலாம் ஆள் கிடைக்கல, கஷ்டமாக இருக்குது. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் மாடு இருந்தது. இப்போ எந்த வீட்லேயும் மாடு இல்லை. அதுக்கு காரணம் வந்து அந்த மக்களுக்கு மேய்ச்சல் நிலங்கள் போயிட்டு எல்லோரும் வேலை போய் காரணம்.
நகரமயமாக்கல் பெறுகிறதும் ஒரு காரணமா இருக்கும்.
அதுதான் முக்கியமான காரணம் ஒன்று.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி இப்போ திமுக நீங்கள் விட்டுருங்க, இத்தனை வருஷமாக பால் விலை கூட்டினாங்களா? இப்போ தான் திமுக வந்து ஒரு 3 3 6 ரூபா கூட்டிருக்கு.
ம். ஆட்சிக்கு வந்த உடனே முதல்ல ஒரு 3 ரூபா குறைச்சிங்க.
3 3 3 ரூபா 3 ரூபா விலை கூட்டணும்.
ம்.
யாருக்கு?
ஆமா.
உற்பத்தியாளருக்கு.
விவசாயிகளுக்கு.
விற்பனை விலை கூட்டல, அப்பவும் கூட்டல, அப்போ குறைச்சோம், இப்பவும் கூட்டல, இப்போ இன்னும் விலை கூட்டல, இப்போ 6 ரூபா கூட்டி கொடுத்துருக்கோம்.
ம். ம். குறைச்சிங்க. ஆட்சிக்கு வந்த உடனே குறைச்சிங்க. ம். ம்.
ரெண்டாவது, இத்தனை வருஷமா இருந்த நேரத்தில் தரத்துக்கேற்ற விலை கொடுத்தாங்களா?
ம்.
அதிமுக பீரியட்ல எத்தனை தடவை போராட்டம் நடத்தினா தரத்துக்கேற்ற விலை தரங்கன்னு.
ம். ம்.
இன்றைக்கு வந்து எல்லா இடத்துலையும் நான் வந்து மில்க் அனலைசர் போட்டு அதுக்கு குவாலிட்டி செக் பண்ணி குவாலிட்டிக்கு ஏற்றபடி விலையை கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கேன்.
ம். ம். ஓகே.
எவ்வளோ லோன் கொடுத்துட்ருக்கோம்? விவசாயி வந்து 15% வட்டி கட்டிட்டு இருந்தான். இன்னைக்கு ஒரே அடியை நான் அதை 9% குறைச்சிருக்கேன்.
ம்.
அது நான் குறைக்கிறதில்லை, நான் முயற்சி பண்ணி எல்லா வங்கியாளர்களையும் கூப்பிட்டு அதானிக்கும் அம்பானிக்கும் நீங்கள் இப்படி வட்டி போடுவிய, இந்த ஏழை விவசாயி எப்போ போடலாம், குறைக்கணும்னு சொல்லி குறைச்சிட்டாங்க.
ம்.
அதனால தான் இப்போ பல கோடி ரூபாய் வந்து லோன் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஸோ இது வந்து ஒரு நீண்ட கால பிரச்சனை, இது இன்னைக்கு வந்த பிரச்சனை இல்லை.
ம்.
இந்த நீண்ட கால பிரச்சனைனால் இப்போ நீங்கள் வந்து நம்ம ஊரை எடுத்துடுங்க, நெல் உற்பத்தி எவ்வளோ குறைஞ்சிருக்கு?
ம்.
ஏன் குறைஞ்சது? வாழையினுடைய உற்பத்தி எவ்வளோ குறைஞ்சிருக்கு?
காலந்தோறும் அது குறைஞ்சிக்கிட்டே தான் வருது.
ஆமாம், இதுக்கு இம்பேக்ட் வர. ஆனால் இப்போ அதுக்கு தான் நான் வந்து பல இடங்களுக்கு சென்று இளைஞர்கள், படித்த இளைஞர்கள்ட்ட பல்வேறு திட்டங்கள் இருப்பதை சொல்லி அந்த திட்டங்களின் அடிப்படையில் அவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து இந்த ஒரு 10 மாடு, 15 மாடு அல்லது 50 மாடு, 100 மாடு எவ்வளோ பண்ணி வைக்க முடியும் வைப்பா, அதற்கேற்றபடி கடன் வசதி போன்றவற்றை செய்து.
ம். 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 ம்.
ஏன்னா இனி வந்து இது டேர்ன் ஆயிரும்.
ம்.
இனி வந்து மக்கள் வந்து மேய்ச்சல்லாம் பார்த்து மாடை மேய்க்கக்கூடிய சூழல்லாம் இருக்காது.
ம்.
இனி பண்ணை லெவலில் வந்துடும்.
ம்.
அதுதான் அதுக்கு எதிர்காலம்னு நான் நம்புவேன்.
ஓகே.
ஏன்னா சூழல் அப்படி தான் போயிட்டு இருக்கு.
ம்.
இந்த மேய்ச்சல் எங்களுக்கு குறையனால அது வந்து குறைஞ்சி குறைஞ்சிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
அது ரொம்ப எவ்வளோ கட்டுப்படுத்த முடியும்னு தெரியாது. அந்த பண்ணைகள் வருகிறது காம்பன்சேட் ஆயிரும். ஆனால் இப்போ நாங்கள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் மில்க் சப்ளையை பார்த்துட்டு இருக்கோம், பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆவில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்திருக்கிறது, நிறைய செலவினங்கள் குறைக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுங்க தம்பி, நாங்கள் வந்து நான் அமைச்சர் பொறுப்பெடுத்த உடனே ஆவினோட மின்சார செலவை 20% குறைக்கணும்னு சொல்லியிருந்தேன்.
ஓ.
அது படிப்படியாக வந்து இன்னைக்கு 15% குறைஞ்சிருக்கு.
ம்.
அதன் மூலம் மின்செலவினம்.
மின்சார செலவிட. ஓகே.
அதனால ஒரு மாதம் ஆவினுக்கு தமிழ்நாட்டில் 48 லட்சம் ரூபாய் கரண்ட் பில் குறைஞ்சிருக்கு.
ஓகே. இல்லை, அது என்ன வகையான நுணுக்கங்கள் கையாண்டீங்க?
இப்போ அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டு ஷெட்யூலிங் எல்லாம் முன்ன ப்ராப்பராக இல்லை, பீக் அவர் யூசேஜ் கூட்டிகிட்டு இருந்து நிறைய இடங்கள்ல அந்த மோட்டர் ஹேண்ட்லிங்கில் நிறைய தப்புகள் இருந்து எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம். ம். ஓகே. ஓகே. ம்.
எல்லாமே நான் போயிருந்து ரெகுலரைஸ் பண்ணி ஷிஃப்டெல்லாம் ஷெட்யூல் பண்ணி எல்லாமே பண்ண பிறகு இன்னைக்கு இவ்வளவு தூரம் குறைஞ்சிருக்கு, 48 லட்சம் மாத சேமிப்பு. இதெல்லாம் சும்மா பேச முடியாது, இது உளறுறது இல்லை. சிலர் உளறிட்டு இருக்காங்க, இல்லை எந்த ஆதாரம் இல்லை, இப்படி உளறல்
<laughs> இல்ல, அவங்களும் உளரல இல்ல, 10,000 புத்தகங்கள் படிச்சவங்க பேசும்போது நம்ம உளரல.
அது அது நம்ம ஊர்ல ஒன்று சொல்லுவான், அதாவது ஆசான் வந்து சரசர சொறிவான், புத்திமான் புத்தி கெட்டு சாவான். அது கூட சில பொருத்தமா இருக்கலாம். நீங்க வந்து தம்பி நாடாளுவதற்கு 5000 புக்கு, 10,000 புக்கு, 20,000 புக்கு எல்லாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜனங்களுடைய பல்ஸை பிடிச்சா போதும். மக்களுக்கு என்ன, அவனுக்கு என்ன செய்யணும், அதான் தேவை. இப்போ எனக்கு தெரிய வேண்டியது விவசாயினுடைய கஷ்டம் என்ன, அவனுடைய அழுகுரல் என்ன, அவன் என்ன கேட்கான், அவன் நான் என்ன செய்ய முடியும், முடிஞ்சு போச்சு. இதுக்கு நான் 5,000 10,000 20,000 புக்கு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை.
திமுகவினுடைய வலுவான வாக்கு வங்கியா இத்தனை ஆண்டு காலம் இருந்ததுல அரசு ஊழியர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. தேர்தல் அறிக்கையில புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து பண்ணுவோம்னு சொன்னது செய்யல. அரசு ஊழியர்கள் இந்த ஆட்சி மேல ரொம்பவே அதிருப்தியில் இருக்கிறத கேட்க முடியுது, பார்க்க முடியுது. நீங்க அதை உணர்றீங்களாங்கிறது தெரியல.
ஆனால் என்கிட்ட 40,000 தொழிலாளி இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க,
இன்னும் சொல்ல போனா அண்மையில போக்குவரத்து தொழிலாளர்களுடைய ஓ
உண்மையில சந்தோஷமா இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க.
இல்ல, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இப்படி ஒரு அரசு ஊழியர்கள் சந்தோஷமா இருக்காங்க.
ஒரு உண்மையில நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை. இப்போ நான் வந்து என்னுடைய துறையில வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் பணியாற்றுது, எல்லாரும் மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. சின்ன சின்ன கோரிக்கைகள் இருக்கு. நீங்கள் கோரிக்கை வந்து என்பது தம்பி, இது வந்து இதுக்கு எண்ட்லெஸ். நம்ம நீட்ஸ் ஆர் மோர். நீங்கள் முன்னால் வந்து நம்ம கொஞ்சம் சின்ன விஷயங்கள் போதும், நிறைய விஷயங்கள் தேவை வந்து கூட்டிகிட்டு போகுது. ஸோ டிமாண்ட்ஸ் கூட்டிகிட்டு இருக்கோம். அவ்வளோ நம்ம மீட் பண்ண நீங்கள் வந்து எல்லாரும் ஒத்துக்கொள்வார்கள். இந்த அரசு வந்து பொறுப்பேற்ற நேரத்தில் இருந்த பொருளாதார சுமை, அதுக்கு பிறகு ஏற்பட்ட கொரோனாவினுடைய பாதிப்பால் ஏற்பட்ட வீழ்ச்சி, அதுக்கு பிறகு தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய இயற்கை பேரிடர்கள், இப்படி பல சவால்களோடு இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம இதுக்கு இதை இன் அடிஷன் நம்ம அறிவிச்சிருக்கக்கூடிய சில நலத்திட்டங்கள், இதனால் ஏற்பட்டக்கூடிய செலவினங்கள், அவ்வளவு கட்டமைப்பு வசதிகள், இதனால் ஏற்படக்கூடிய செலவினங்கள், இப்படி பார்த்தோம்னா சில விஷயங்கள் கொஞ்சம் பொறுமையாக செய்ய வேண்டியிருக்கும். அதுக்கு சில தரப்பு சில வருத்தங்கள் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் அவற்றையெல்லாம் சரி செய்து தருவேன் என்ற உத்தரவாதத்தை கூறியிருக்கின்றார். அது நிச்சயமாக நடக்கும்.
திருநெல்வேலியில என்ன சார் ஜனநாயகத்தை போட்டு இவ்வளவு கேலி கூத்தாக்குறீங்க? நீங்களே ஒரு 38 பேர் போறீங்க, நம்பிக்கை இல்லா தீர்மானம் நிறைவேற்றுறீங்க, நீங்களே ஆஜராக மாட்டீங்க. மக்கள் என்ன அவ்வளவு கோமாளியா தெரியுதா சார் திமுக?
நான் இப்போ அதுக்குள்ளே வரல. நீங்கள் வந்து கருத்து வேற்றுமைகள் வந்து அரசியலில் வந்து இயல்பாக வரக்கூடியதான். அது வந்து சில நேரங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து சேர்மனாக இருந்தேன், தம்பி தெரியும். நான் முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டச்சு ஒரே ஒரு உறுப்பினர் தான். பல பிரச்சனைகள் வருது. அது இப்போ வந்து ரொம்ப இன்க்ரீசிங்கில் இருக்குது. இது நான் ஒரு வருத்தமான சூழலை தான் நான் மனசாட்சியோட
இல்ல, கூவத்தூரை வந்து நாங்க வந்து சட்டமன்றத்துக்கு பார்த்தோம், 234 எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்றத்துக்கு பார்த்தோம். ஒரு 55 பேர் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர்களுக்கு கூவத்தூரை காட்டி கொடுத்துட்டீங்கன்னா கூவத்தூரை எப்படி அதிமுக இனிமேல், அதை எப்படி நீங்க இனிமேல் கூவத்தூர் அதிமுக சொல்ல முடியும்?
இது இது கூவத்தூர்ல இது நீ வந்து கூவத்தூர் வந்து அது வேற சூழல். இது வந்து ஒரு மேயருக்கு அவங்களுக்கு சில கருத்து வேறுபாடு.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன் சார், தமிழ்நாடு பூரா திராவிட முன்னேற்ற கழகத்தோட எல்லா மேயர்களும் இந்த மாதிரியான சிக்கலை, இப்ப ஒரு எக்ஸாம்பிள் உங்க மாவட்டம்னால நான் தயக்கம் இல்லாம உங்கள்கிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன். நாகர்கோயில்ல பார்த்தா மேயரும் துணை மேயரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தா திருநெல்வேலியில பார்த்தா மேயரை மாத்திரம் 54 பேர் அவரை தவிர கத்திட்டு இருக்காங்க. அப்ப என்ன, ஒரு ஆளுமை மிக்க தலைவர் வந்து ஒரு உத்தரவு போட்டார்னா அதை கீழ்படிகிறவங்களா தானே பழைய கருணாநிதி காலத்துல இருந்தாங்க.
இது இப்போ இதை வந்து நம்ம தலைவர் காலத்திலையும் சில கருத்து வேறுபாடு. இது ஒரு ஜனநாயக கட்சி, ஜனநாயக கட்சி. ரெண்டாவது வந்து
இல்ல, சொந்த கட்சிக்குள்ளேயே இப்படி மாத்தி மாத்தி குரல் கொடுக்கறது ஜனநாயகத்தை ஆபத்தான ஜனநாயகம் அது மாறிடுறதா? ஏன்னா அதிமுகவுடைய நிலைமை இன்னைக்கு அப்படிதான் இருக்கு.
நீங்கள் வந்து இவங்க குரல் கொடுக்கிறது நான் நியாயம்னு சொல்லலை, இதை நான் நியாயப்படுத்த வரல. இந்த ட்ரெண்ட் வந்து நம்ம கண்டிப்பாக இதை செக் பண்ணணும், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. இப்போ சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சில நிர்வாகங்களில் இவ கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, அவங்க மக்கள்கிட்ட பல ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த ப்ராமிஸை நிறைவேற்ற முடியலை, சில சர்ச்சைகள் வருது. வர நேரத்தில் அதை கொஞ்சம் அமைக்கப்படாக கொண்டு போகணும். சில இடங்களில் அமைக்கப்பட கொண்டு போக முடியாத ஒரு சூழல்கள் சில இடங்களில் கைமீறி போவதை பார்க்க முடியுது. திருநெல்வேலி ஒரு டிப்பிக்கல் கேஸாக வந்திருக்குது. மற்ற இடங்களில் நீங்கள் பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் இருக்குது, ஓரளவுக்கு பிரச்சனையும் பேச்சும் அமைதியுமாக போயிட்டுருக்கு. இங்கே கொஞ்சம் போகிறது அது வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக அமைக்கப்படாக செட்டில் பண்ணியிருக்கு. இனி வந்து ஸ்மூத்தாக போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம். வேறு பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பில்லை, எல்லாம் கொஞ்சம் உடன்பாடோடு போயிட்டுருக்காங்க.
ரொம்ப நன்றி சார், நிறைவான நேரத்தை ஒதுக்குறீங்க.